அழகரே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஊருக்குள்ள கெத்தா மாசு காட்டி போகணும் நீயே.
ஏய் அர்ரா.
முதல் முறையாக சிறைக்கு சென்று வீரத்தை பறைசாற்றிவிட்டு வந்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு அண்ணன் அழகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிவகங்கை சீமையிலே, தென்னாட்டு பூமியிலே, செம்மண் புழுதியிலே பிறந்து வளர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை இதோ சிறை கம்பிகளை எண்ணி முடித்துவிட்டு இதோ உங்கள் முன்பு வந்து கொண்டிருக்கிறார்.
அட தூ, இவங்களாக்கும் நாடு எவ்வளவு நாசமா போயிட்டு இருக்கு பாரியா.
ஆமாயா, இதெல்லாம் நம்ம தலையெழுத்து, என்ன பண்றது? கூண்டிலிருந்து விடுபட்ட புறாவாக, துப்பாக்கியிலிருந்து வெளிப்பட்ட தோட்டாவாக உங்களை சந்திக்க இதோ விரைந்து வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அழகரை அனைவரும் வாழ்த்தி வரவேற்கிறோம். காவல்துறையின் அனைத்து அடக்குமுறைகளையும் தாண்டி தன்மேல் சுமத்தப்பட்ட அனைத்து குற்றங்களையும் நேருக்கு நேர் நின்று எதிர்கொண்டு நீதியை நிலைநாட்டி வெற்றி வாகை சூடி உங்கள் முன்பு வேங்கையாக வந்து கொண்டிருக்கிறார்.
இவளுங்களெல்லாம் செருப்பாலேயே அடிக்கணும். அதை விட அங்க மைக்ல பேசிட்டு இருக்கான் பாருங்க, அவனை தொடப்பக்கட்டையாலே அடிக்கணும்.
இவனுங்களுக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவானுங்க, திமிரு பிடிச்சவனுங்க.
உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அழகர் வந்துவிட்டார்.
ஆத்தா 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 ஆத்தா.
அழகரு என் கண்ணு. அட கொஞ்சம் நில்றா, ஆரத்தி எடுத்துக்கிறேன். டேய் இவனை கொஞ்சம் புடுறா, ஆரத்தி எடுத்துக்கிறேன். புடிங்கடா. டேய் இருங்கடா, புடிங்கடா. எங்க ஊரு கண்ணே என் மாவு மேலதான். நில்லுடா பாலு. நீ 100 வருஷம் நல்லா இருக்கணும்டா.
ஆடு பங்கு, ஆடு ஆடு.
டேய் என்னங்கடா ஒரு 10-15 மாலை போட்டு கூட்டிட்டு வராம என்னங்கடா என் புள்ளைய ஒத்த மாலையோட கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
கண்ணுக்கு தெரியற மாதிரி கொஞ்சம் பெருசா போட்டா என்னடா உங்களுக்கு? பாரு எப்படி வாடி கிடக்குது பாரு.
அதுக்கு என்ன ஆத்தா, அடுத்த முறை அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது சிறப்பா பண்ணிடலாம்.
அடிச்சருப்பால மாவானே, என் புள்ள செயல இருந்து இப்பதான் வரேன், அதுக்குள்ள மறுபடியும் செயலுக்கு போறத பத்தி பேசுறியா? உன் வாயில கொல்லிக்கட்டைய வைக்க.
ஆத்தா அட அவனை விடாத்தா, நான் வந்துட்டேன்ல, ஒரு ஆட்டத்தை போடுறது.
ஐயோ டேய் டேய் டேய், எல்லாரும் பாக்குறாங்கடா. டேய் டேய், அப்புறம் மானம் போயிடும்டா எனக்கு. டேய் டேய் வேணாடா, டேய் வாடா, அப்புறம் பாத்துக்கலாம்டா.
அட அவங்க கெடுக்குறாங்க, நீ ஆடு ஆத்தா.
ஷோ டேய், நீ முதல்ல உள்ள வாடா, வாடா உள்ள. ஏய் ஏய் வாங்கடா, சை வாங்க. முதல்ல நீ உட்காரு. நீ வீட்டுக்கு வந்துட்டல, எனக்கு இது போதும்யா. இப்பதான் உன் ஆத்தா மனசு சந்தோஷமா இருக்கு.
அம்மோ அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே உன் தொம்பிக்கும் அந்த வெற்றிக்கும் ஏழரை உச்சத்துல இருக்க போதே. என்ன நேர்த்திக்கடன் பண்ணாலும் சரி, என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, எனக்கு பண்ணுன துரோகத்துக்கே அவங்க கண்டிப்பா அனுபவிப்பாங்க. நான் யாருன்னு அவங்களுக்கு கண்டிப்பா காட்டாம விட மாட்டேன் ஆத்தா. நீ பார்த்துட்டே இரு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மட்டும்.
அழகரே, எதுக்கே அதெல்லாம்? செயலேந்து வந்ததும் வராதுமா இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி? பேசாம நாம பாட்டுக்கு இருந்துட்டு போயிடலாம்ப்பா.
இல்லம்மா, இப்ப நான் அடிப்பட்ட பாம்பு திரும்ப குத்தாம விட மாட்டேன்.
ஆ,
அவங்களை எப்படி விரட்டி விரட்டி கொத்துறேன்னு மட்டும் பாரு.
அப்படி சொல்லியா?
இலே, எனக்கு ஆடணும் போல இருக்கு. அர்ரா.
டேய் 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 அழகுறே, வேணாயா அழகுறே.
பார்ட்டிக்கு இன்னும் கோவம் தனியில போல இருக்கே.
டே மாப்ள, நான் வெற்றி பேசுறேன்டா. என்ன மாப்ள, நல்லா இருக்கியா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்புறம் மாப்ள, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அதுக்கு தான் கால் பண்ணேன். என்ன விஷயமா? ஒரு ஆக்ஷன் படம் பார்த்த மாப்ள. ஆடா ஆடா ஆடா, என்ன ஃபைட்டுங்கிற, என்ன சுச்சுவேஷனுங்கிற, தாறு மாறுடா. அதுல பாத்தீன்னா மாப்ள, அந்த கதையோட பியூட்டி என்னன்னா, படத்தோட ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ரொம்ப சாதாரண பொண்ணு, ரொம்ப சாதுவான பொண்ணா, அடக்கமா அமைதியா இருந்துகிட்டே இருக்காங்க மாப்ள. அவங்க அமைதியா இருக்காங்கிறதுக்காக அவங்கள பிடிச்சி எல்லாரும் சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறா. இது வரைக்கும் அவளை என்ன சொன்னாலும் அவளை என்ன பண்ணினாலும் தாங்கிக்கிட்டு இருந்தவ ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கள தொட்ட உடனே கோவப்பட்டு சண்டைக்கு போனா பாரு. ஐயோ,
இவர் நிஜமாவே சினிமா கதை தான் சொல்றாரா, இல்ல வேற ஏதாவது சொல்றாரா?
அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே 4 பேத்த அடிக்கணும்னு தோணுதுடா. என்ன அடிங்கிற, என்ன பஞ்சுங்கிற, அடி ஒண்ணு ஒண்ணும் சும்மா இடி மாதிரி இறங்குது, பஞ்சு ஒவ்வொன்னும் சும்மா நச்சு. மூச்சு வாங்க வாங்க அந்த ஹீரோயின் பேசுற ஒவ்வொரு டைலாகும் பா, ஆடியன்ஸ் கிட்ட இருந்து என்ன கிளாப்ஸுங்கிற. ஒவ்வொருத்தங்களும் அட நாங்க இதைத்தானே எதிர்பார்த்தோம், இதைத்தானே எதிர்பார்த்தோம்னு சொல்லி சொல்லி பார்த்தாங்கன்னா பாரு மாப்ள. Now audience are very happy.
என்ன படமா இருக்கும்? இவ்வளோ தூரம் இப்படி பேசிட்டு இருக்காரு?
Recent டைம்ஸ்ல இப்படி ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் மூவிய பார்த்ததே இல்லைன்னு வச்சுக்கோயேன். செம்ம படம் மாப்ள, பயங்கரம் பயங்கரம் பயங்கரம். அந்த ஹீரோயினுக்கு தான் ஒரு பெரிய சபாஷ் சொல்லணும். இந்த சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்ல, அதை இன்னைக்கு தான் நான் நேர்லயே பாக்குறேன். அந்த வில்லங்க வாயில இருந்து ஒரு டயலாக் கூட வரல, அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோயேன். என்ன மாப்ள, நீயும் அந்த படத்தை பார்க்கணுமா? இந்த காலை கட் பண்ண உடனே உனக்கு ஹாட் Star ல அந்த லிங்க் அனுப்பிச்சு விடுறேன், நீயும் பாரு. ஓகேயா? ஓகே மாப்ள, பாய்.
ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம் படி தாண்டி வருமே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. ஆ.
இவர் யாரை பத்தி பேசுறாரு? ஆக்ஷன் படமா? ஹீரோயின் ஓரியன்ட் மூவினா என்ன படமா இருக்கும்? ஒருவேளை ஏதாவது நயன்தாரா படமா இருக்குமோ?
மலர், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
ஏதோ ஒன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கல்ல, என்னன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க. நீங்க ஃபோன்ல பேசினது எந்த ஹீரோயினும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இன்னுமா உங்களுக்கு டவுட்டு?
ம்,
நான் உங்களை பத்தி தாங்க பேசிட்டு இருந்தேன்.
என்ன பத்தியா?
ஆமா, இப்ப நீங்க மாடியில ஒரு செம்ம சண்டை போட்டீங்கல்ல, அத பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருந்தேன். என்னங்க பாக்குறீங்க? நீங்க எங்க அம்மா, ஈஸ்வரி, பவுனு எல்லார்கிட்டையும் சண்டை போட்டீங்கல்ல, அதை நான் பார்த்துக்கிட்டு தாங்க இருந்தேன்.
என்ன பவுனுன்னு நம்ம பேர் அடிப்படுதா?
மன்னிச்சிடுங்க, ஏதோ கோவத்துல பேசிட்டேன்.
இதுல மன்னிக்க எதுவும் இல்லைங்க. ஏன்னா நீங்க பேசின ஒவ்வொன்றும் நியாயமான விஷயம். பொதுவா எல்லாருக்கும் அம்மாவையோ அக்காவையோ வீட்டுக்கு மருமகளா வந்தவங்க திட்டினாலோ எதிர்த்து பேசினாலோ கோவம் தாங்க வரும். ஆனா நீங்க பேசினதை கேட்டு எனக்கு உங்க மேல கோவமே வரலங்க. உங்க பக்கம் இருக்கிற நியாயம்தான் தெரிஞ்சுது. அதையும் இப்போவாது நீங்க வாயை திறந்து பேசுனீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதாங்க. அது உங்க பக்கம் எவ்வளோ நியாயம் இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே புரிய வச்சிருச்சு.
அப்போ மொத்த சண்டையும் பாத்துட்டீங்களா? அப்ப என்ன வந்து தடுத்துருக்கலாம்ல?
ஏங்க, நானே இத்தனை நாளா என்னைக்கு நீங்க இப்படி தைரியமா வந்து பேச போறீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லா நேரங்களையும் நானே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா நான் இல்லாத நேரத்துலயும் நீங்க என்னதானே தேடுவீங்க? நாமளே அதை எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணாம போயிடும்ல. இன்னைக்கு நீங்க அவ்வளோ தைரியமா எதிர்த்து நின்று சண்டை போட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
நிஜமாதான் சொல்றீங்களா?
நிஜமா தாங்க சொல்றேன்.
வாழ்க்கையில எப்பவுமே நம்ம எதிர்ப்பை தெரிவிக்க கத்துக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, தப்புனா அது தப்புன்னு சொல்ற தைரியம் நமக்கு வேணும். அப்படி ஒரு தைரியமே இல்லாம வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. ரொம்ப சப்புன்னு இருக்கும். அந்த வகையில உங்களை நான் பாராட்டுறேங்க. கை கொடுங்க, கை கொடுங்க.
என்னங்க, என் மேல உங்களுக்கு வருத்தம் இல்லையே?
இன்னும் உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட முழு ஆதரவும் உங்களுக்கு தான். அதை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஓ, நீ உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா?
என்ன சொல்லணுமோ அதை தெளிவா, திடமா, தைரியமா சொல்ல வேண்டியவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க. பாத்துக்குங்க, நான் வரேன். ஏங்க, நான் ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
நானும் என் தங்கச்சியும் இந்த வீட்டிலேயே வாழ்ந்து காட்டுவோன்னு சொல்லி சவால் விட்டீங்கல்ல, அதை நிறைவேற்றி காட்டினீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க.
பவுனு வேற எங்க போனான்னு தெரியல, ரொம்ப நேரமா ஆளை வேற காணோம்.
அப்பாவ எங்கேயோ யாரோ பேசுறத ஒட்டு கேட்டுட்டு இருக்கான்னு அர்த்தம். வருவா வருவா.
சித்தி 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 சித்தி,
நான் சொல்லல, வந்துட்டா பாத்தியா? சொல்லு சொல்லு, யார் பேசுறத ஒட்டு கேட்டுட்டு வந்த?
நாங்க சொல்றது கரெக்டா இல்லையா பவுனு? நம்ம வீட்ல யாரோ பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டு எங்க கிட்ட சொல்ல தானே வந்த?
கரெக்ட் தான்.
சரி, என்ன விஷயம்னு சொல்லு.
இன்னைக்கு நம்ம அந்த அகிலாவை திட்டினோம்ல?
ஆமா,
அதுக்கு அந்த மலர் வந்து நம்ம கூட கூட சண்டை போட்டால?
ஆமா.
அது எல்லாத்தையும் அந்த வெற்றி பையன் பாத்துட்டான் போல சித்தி.
என்னடி சொல்ற?
ஆமா சித்தி, அத பாத்துட்டு போய் அவன் மலர் கிட்ட என்ன தெரியுமா போய் சொல்லிட்டு இருக்கான்?
என்ன சொன்னா?
இன்னைக்கு நீங்க அவ்வளோ தைரியமா எதிர்த்து நின்று சண்டை போட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
என்னங்க, என் மேல உங்களுக்கு வருத்தம் இல்லையே?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட முழு ஆதரவும் உங்களுக்கு தான்.
இது என்ன நமக்கு தெரியாத கதையா என்ன? அவன் தான் எப்பவுமே முந்தானைய புடிச்சுக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு நல்லா தெரிஞ்ச கதை தானே. என்ன இன்னைக்கு முழுக்க முழுக்க அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு சின்னம்மாவை அப்படியே விட்டு கொடுத்துட்டான். அத நினைக்கும் போதுதான் மனசு கஷ்டமா இருக்கு.
வெற்றி,
ஆஹா, 3 பேர் முகமும் சரியில்லையே. அப்ப ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்கு. என்னம்மா?
ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம். உன்னை கஷ்டப்பட்டு சுமந்து 10 மாசம் வயிறு வலிக்க வலிக்க உன்னை பெத்து எடுத்தனே, நீ பண்ண காரியத்தால இந்த பெத்த வயிறு குளுந்து போச்சுப்பா, நல்லா குளுந்து போச்சு.
அம்மா, எதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா புரியுற மாதிரி வெளிப்படையா பேசுங்கம்மா. பூடகமா பேசாதீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன உன் பொண்டாட்டிக்கிட்ட விட்டு கொடுக்குறியா? உன் சப்போர்ட் எல்லாம் முழுக்க முழுக்க உன் பொண்டாட்டிக்கு தான் இல்ல? நாங்க பண்றதெல்லாம் தப்பு, அவ பண்றதெல்லாம் சரி, அப்படிதானே சொல்ற? ரொம்ப சந்தோஷம்பா. இப்படியே உன் பொண்டாட்டிக்கிட்ட என்னை விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீனா அவ எப்படி என்ன மதிப்பா?
அவளை எதுக்குடா முறைக்கிற? அவதான் நீ பேசினத கேட்டு வந்து சொன்னா. ஏன் பொய்யா சொன்னா? உண்மைதானே சொன்னா? நீ அவகிட்ட அப்படி சொன்னது உண்மைதானே? அப்புறம் நீ சொல்லாத இவ சொல்லிட்ட மாதிரி இப்படி முறைக்கிற?
இவனை நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். பாலும் நெய்யும் ஊட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்தனே. ஆனா இன்னைக்கு வந்து இம்பிட்டு சுழுவா என் ஆத்தா கெட்டவ, நீதான் எனக்கு எல்லாமே சொல்றானே. அப்புறம் எதுக்கு நான் இந்த வீட்டுல உசுரோட இருக்கணும்? கட்டின புருஷனும் எனக்கு சப்போர்ட் இல்ல, இப்ப பெத்த புள்ளையும் சப்போர்ட் இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் கடவுளே, எனக்கு ஏன் இன்னும் சாவு வராம இருக்கு?
அம்மா, எதுக்குமா தேவையில்லாம அழுதுட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, ஆமா, நான் தேவையில்லாம தான் அழறேன். நான் அழறது கூட உனக்கு தேவையில்லாத மாதிரி ஆயிடுச்சுல்ல? பரவாயில்ல, போங்க, நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. உங்களுக்கு 1008 வேலை இருக்கும். உங்க பொண்டாட்டி ஏதாவது சாப்பிடறதுக்கு அல்வா கேட்டிருப்பா, பரோட்டா கேட்டிருப்பா. போங்க, போய் இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஊட்டி கூட விடுங்க. நான் ஒரு மூலையில கிடந்து சாவுறேன்.
அம்மா, என்னம்மா?
பேசாத, போடா, போ.
அம்மா, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நான் வெளிப்படையாவே பேசுறேன். பவுன் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான். நான் மலருக்கு தான் சப்போர்ட்டுன்னு சொல்லி சொன்னேன்.
ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்றேம்மா, நான் மலருக்கு இந்த விஷயத்துல மட்டும்தான் சப்போர்ட்டுன்னு சொன்னேனே தவிர நான் என்னைக்குமே மலருக்கு தான் சப்போர்ட்டுன்னு சொல்லி சொல்லலை. ஒருவேளை எதிர்காலத்துல மலர் ஏதாவது தப்பு பண்ணா மலருக்கும் அதே நிலைமை தான். அன்னைக்கு நான் மலரை தான் சத்தம் போடுவேனே தவிர உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேம்மா. இன்னைக்கு நீங்க பண்ண விஷயம் எனக்கு தப்புன்னு தோணுச்சு. நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ண உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினதுனால தான் மலர் கோவத்துல பதில் சொன்னான். அது எனக்கு சரின்னு தோணுச்சு, அதனால தான் சப்போர்ட் பண்றேன்னு பேசினேன். மற்றபடி நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம்தான் நான் நிற்பேன். நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்துல உங்க பக்கம் நியாயம் இருந்து மலர் ஒரு தப்பு செஞ்சிருந்தான்னா நான் மலரை தட்டி கேட்காமலோ இல்ல தண்டனை கொடுக்காமலோ இருக்க மாட்டேன். யாரையும் யாருக்கும் விட்டு கொடுக்கலம்மா. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அந்த பக்கம்தான் நான் நிற்பேன். அவ்வளோதான். யாரோ சொல்றதை கேட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்காதீங்க. ஏன்னா எனக்கு அம்மா அக்கான்ற சொந்தமும் முக்கியம், நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையும் முக்கியம். மற்றபடி நீங்க இவ்வளோ அழுகிறதுக்கு ஒண்ணுமே இல்லைம்மா.
ஐயோ மாப்ள, ஒரு நிமிஷம் யா, உன்கிட்ட ஒன்னு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியே.
மாமா சொல்லுங்க மாமா.
ஒன்னும் இல்ல, ஏதோ வடிவேல் படத்துல உன்கிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரத்துல ஒரு குத்து, அவங்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்துன்னு சொல்லி ரெண்டு இடத்துலயும் ஒருத்தன் ஓட்டு போட்டிருப்பானே, அந்த மாதிரி ஆகி போச்சு மாப்பிள உங்க வாழ்க்கை.
என்ன மாமா சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, ஒரு பக்கம் மலருக்கு ஆதரவுன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் ஏன் ஆதரவு உனக்கு தாமான அத்தை கிட்ட சொல்றீங்க. அதை தான் மாப்பிள சொல்றேன்.
ஆம்பளைங்க பொழப்பே இப்படிதானே மாமா. அம்மாவோ பொண்டாட்டியோ நாம சொல்ற ஒரு விஷயத்துல அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னா என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்காக ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி எத்தனை கல்லோட்டு வேணாலும் குத்தலாம் மாமா.
அது என்னமோ உண்மைதான் மாப்பிள. அம்மாவுக்கு தெரியாம பொண்டாட்டிக்கு ஓட்டு போட்டு தான் ஆகணும், பொண்டாட்டிக்கு தெரியாம அம்மாவுக்கு ஓட்டு போட்டு தான் ஆகணும். எவன் இந்த கள்ள ஓட்டை கரெக்டா போடுறானோ அவன் வாழ்க்கை முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அடா அடா அடா, அருமையான தத்துவம் மாமா.
<laughs>